யாவரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா மன உருக்கங்களுக்காக சிநேகத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற எங்கள் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பரலோகத்திலே எங்கள் தெய்வமே ராவிலும் பகலும் எப்போதும் போற்றப்படுகிறதான தூதர்கள் மத்தியிலே துதிக்கப்படத்தக்கதான உம்முடைய நாமத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவே, இந்த நாளிலும் நீர் பகல் முழுவதும் கூட இந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். இதுவரை பாதுகாத்த அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த வேளையிலே இந்த ஆராதனை நீர் தந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த காத்திருப்பு ஆராதனையிலே நீர் தாமே இரக்கத்தோடு அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட்டபடியால் கட்டளையிட்ட அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்முடைய திரு சமூகத்திலே வந்திருக்கதான அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே ஏற்றுக்கொண்டு அங்கீகரிக்கும்படியாக வேண்டுகிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய கிருபையினாலும் அடியார்கள் விசுவாசத்தை கொண்டு எங்கள் தெய்வமே சொந்தமாக்க வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை இந்த நாளிலும் கூட சொந்தமாய்க்கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டுகிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, அதற்கென்று நேர் சிநேகத்தோடு எல்லா ஜனங்களையும் நேர் அழைக்கிறவராக இருக்க அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, நீர்தாமே அடியார்களை தேடி இந்த உலகத்திலே வந்து ஒவ்வொருவருக்காக நீர்தாமே கல்வாரிலே பாடுபட்டு ஜீவனை கொடுத்திருக்கிற தாவே, அடியாருடைய ஆத்ம விடுதலைகளுக்காக ஆத்மீக நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக நீர்தாமே பாடுபட்டு ஜீவனை கொடுத்த எங்கள் பிதாவே, நீர் பாடுபட்டதினாலே வருகிறதான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் இந்த நாளிலும் கூட உம்முடைய ஸ்தானாபதியுடைய பாடுகள் பிரயாசம் மூலமாகவும் சாட்சிகள் பட்டதான பாடுகள் பிரயாசமும் இந்நாளிலும் பாடுபடுவதான ஆத்மீய அப்பாவுடைய அதீதமான பாடுகள்னாலும் அடியார்கள் ஓரோரும் சொந்தமாய் கொள்ள கிருபை செய்ய வேண்டுகொள்கிறங்க தாவே. நீர்தாமே அடியார்கள் இந்த வேளையிலும் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலுமே தேட எங்கள் தெய்வமே அதன் மூலம் உம்முடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொள்ள கிருபை செய்ய வேண்டுகொள்கிறங்க தாவே. அப்பா எங்கள் தெய்வமே, நம்முடைய சகல விதமான உணர்த்துக்குரியதான நன்மைகள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய வரங்கள் எல்லாவற்றையும் நீர்தாமே தானமாக இந்த தினத்திலும் கட்டளையிடும்படியாக வேண்டுகொள்கிறங்க தாவே. அப்பா எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீரே ஆராதனையின் ஓரோ பாகத்திலையும் கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆராதனை நீரே பொறுப்பேற்று நடத்தும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. எங்கள் சத்துருவாய் சாத்தான் எந்த ஒரு நஷ்டத்தை உண்டு பண்ணி போடாபடிக்கு நீர்தாமே சுற்றி அக்கினி மேலும் கூட்டமாக இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒன்று குதாதனும் பேதையும் தூசியும் தொடுத்தப்படுற அழுக்க போல் இருக்கதான எதுமற்றதான அடியனோடு கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. உம்முடைய திரு சமூகத்திலே வந்திருக்கதான சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து அளவில்லாத நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அருளிச்செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுதான ஒவ்வொருவருக்காக வேண்டிக் கொள்கிறோம். நோய் வியாதியிலிருந்து நிறைய பரிபூர்ண விடுதலை கொடுத்தெல்லாம் உம்முடைய ஊழியக்காரர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். இன்னும் மற்ற சகல ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ரட்சிக்கப்படாத ஜனங்கள் உம்முடைய ரட்சிப்பை மீட்பை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா எங்கள் தெய்வமே, நீர்தாமே அடியார்கள் இருக்கிறதான ஒரு விண்ணப்பத்தை நீர்தாமே உம்முடைய திரு செவி சாய்த்து அடியோட விண்ணப்பத்தை கேட்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, இந்த வேளையிலும் நீர்தாமே இந்த ஆராதனை உமக்கே ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. நீர்தாமே அடியார்கள் ஒவ்வொருடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல் எல்லா சகல காரியங்களையும் நீர்தாமே ஏற்றுக்கொண்டு அங்கீகரிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஆராதனை முழுபாக நேரே பொறுப்பேற்று நடத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் நேரே கூட இருந்தெல்லாம் ஆராதனை ஆசீர்வத்தலாம். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாறும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மார்க் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்கிறேன். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நாம் இங்கே வாசிக்கிறதான வசன பாகத்திலே காலத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காலம், அந்த காலத்தை மனுஷர்கள் அறியாதபடியினாலே நாம் விழித்திருக்க வேண்டும் என்பதாக இங்கே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் விழித்திருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக மூன்று காரியங்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமா? முதலாவது நாம் எதற்காக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? நாம் நம்முடைய நிலைமைகளை கண்டுபிடித்து நம்முடைய ஆத்மாவை குறித்ததான உணர்வோடு நாம் நம்முடைய நிலைமைகளை சரியாக கண்டுபிடித்து எச்சரிக்கையாக காணப்பட வேண்டும். அதற்கடுத்து எச்சரிக்கை அடைந்த பின்பு நாம் விழிப்புடன் காணப்பட வேண்டும். நாம் விழித்திருந்து, ஏனென்றால் இந்த பாவம் நிறைந்ததான இந்த உலகத்திலே சாத்தான் எப்போது வேண்டுமானாலும் நம்மை வீழ்த்தலாம். ஆகவே நாம் நம்மை காத்து விழித்து கொண்டிருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதன் பிறகு நாம் அனுபவங்களை சொந்தமாக்கிக் கொள்ள ஜெபம் பண்ண வேண்டும். ஜெபம் காத்திருந்து நாம் ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ண வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இந்த நாளிலே தம்முடைய திருவாயினாலே பேசறிவித்ததான வசனங்களில் ஒன்றுதான் இது. அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியினால் மனுஷர்கள் பல்வேறு விதமாக பல்வேறு காரியங்களை கண்டுபிடிக்கிறார்கள், அறிகிறார்கள். ஆனால் முக்கியமாக ரெண்டு காரியத்தை குறித்து மனுஷர்கள் கண்டுபிடிக்க முடியாதவர்களாக காணப்படுகிறார்கள். அது ஒன்று கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் வருகையும் ஒருவருடைய உலக யாத்திரை முடிவும். அது யாருக்குமே தெரியாததாக காணப்படுகிறது. அந்த ரெண்டு காரியங்களும் தேவன் தாமே மறைத்து வைத்திருக்கிறார். ஏனென்றால் மனுஷர்கள் எப்போதுமே அவருடைய சமூகத்திலே பயந்திருக்க வேண்டும், இந்த உலகத்திலே பயந்து வாழ வேண்டும். அவருக்கேற்றவர்களாக அவருக்கு கீழ்ப்படிந்து இந்த உலகத்திலே அவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும் என்பதற்காக எப்போதும் ஆயத்தமாக காணப்பட வேண்டும். ஆயத்தமுள்ளவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்பட்டு அவருடைய வேதத்திலே என்னென்ன அனுபவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அனுபவங்கள் எல்லாவற்றையும் நாம் சொந்தமாய் கொள்ளும்படியாக தேவன் விரும்புகிறார். அதற்காகவே எப்போதும் ஆயத்தமாக இருக்கும்படியாக தேவன் எல்லா ஜனங்களையும் அழைக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாக இருங்கள். அந்த காலம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இனி வரப்போறதான அந்த காலமும் யாருக்குமே தெரியாது. இன்னும் இந்த உலகத்திலே ஏராளமான உபத்திரங்கள் காலங்கள் வர இருக்கிறது. அந்த காலங்களிலெல்லாம் நாம் தப்பிக்க பட வேண்டும் என்றால் நாம் விழித்திருக்க வேண்டும், எச்சரிக்கையோடு இப்போதே காணப்பட வேண்டுமாம். இனி வரப்போகிற காலத்துக்காக, அதாவது இனி நடக்க போகிற சம்பவிக்க போகிற சகல காரியங்களுக்காக நாம் இப்போதே ஆயத்தமாக இருக்க வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே சொல்லியிருந்தார், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிறதான காலங்களும் வேளைகளும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. ஆகவே காலங்களும் வேளைகளும் அறிகிறது நமக்கு அடுத்ததான காரியம் அல்ல. அதே வேளையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அனுபவங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நாம் ஒரு மனதோடு அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து சொந்தமாக்க வேண்டும். அதை தான் நாம் தெரிந்து கொண்டு அதை நாம் தேடுகளாக காணப்பட வேண்டும். மற்றபடி காலங்களும் வேளைகளையும் நாம் ஆராய்ச்சி செய்ய போனால் அது ஒருபோதும் நாம் கண்டுபிடிக்க கூடாததாகவே காணப்படுகிறது. இன்னும் மறைவானவைகள் தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறதான வார்த்தைகள் வசனம் மூலமாக கர்த்தர் இந்த கடைசி காலத்திலும் சாட்சிகள் மூலமாக பேசிக்கொண்டே காணப்படுகிறார். ஆகவே அதெல்லாம் மறைவான காரியங்களாக காணப்படுகிறது. இனி வரப்போறதான காலங்கள் குறித்து அது மறைவாக காணப்படுகிறது. ஆகவே நாம் வெளிப்படுத்தப்பட்டதான கர்த்தருடைய வார்த்தைகள் இந்த கடைசி காலத்திலும் சுவிசேஷமாக தேவனாலே வெளிப்படுத்தி பேசப்படுதான சகல வார்த்தைகளை விசுவசித்து வேதத்தை மாத்திரம் விசுவாசிக்கிறவர்களாக, அவருடைய வேத சத்திய வார்த்தைகளை மாத்திரம் விசுவாசித்து மற்றவைகளுக்கு வீணான காரியங்களுக்கு செவி கொடுக்காமல் அவருடைய வேதத்தில் என்னென்ன அனுபவங்கள் காணப்படுவதோ அவற்றை சொந்தமாய்க் கொள்வதே தேவன் விரும்புகிறார். ஆகவே அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாக இருங்கள், எச்சரிக்கையாக காணப்பட வேண்டுமா. இந்த உலகத்திலே ஜனங்கள் எவ்விதமாக காணப்படுகிறார்கள்? 1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசியுங்கள். 1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 3வது வசனம்.
சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது,
சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது
கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும்,
அழிவு சடிதி அவர்கள் மேல் வரும்,
அவர்கள் தப்பி போவதில்லை.
அவர்கள் தப்பி போவதில்லை என்பதாக இங்கே இந்த வசனம் மூலமாக எச்சரிக்கப்படுகிறது. இந்த உலகத்திலே ஒரு கூட்டமான ஜனங்கள் எவ்விதமாக காணப்படுகிறார்கள் என்றால், இந்த உலகத்துக்கு ஏற்றதான சமாதானத்தோடு உலகம் கொடுக்கிறதான சமாதானம் என ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இந்த நாளிலே சொல்லியிருந்தார். நான் இந்த உலகத்தை நான் என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், அது உலகம் கொடுக்கிறதான சமாதானம் படி அல்ல என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார். ஏன் அவ்விதமாக சொன்னார் என பார்க்கும்போது, உலகமும் ஒரு விதமான சமாதானத்தை கொடுக்கிறது, உலகமும் ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆனால் அவை எல்லாமே நிலைக்காததான அற்ப சந்தோஷமாக, அது வீணான சமாதானமாக காணப்படுகிறது. அந்த சமாதானத்தை பெற்று நாம் இந்த உலகத்திலே ஜீவிக்க முடியாது. ஆகவே இந்த உலகத்திலே காணப்படுதான ஒரு கூட்டமான ஜனங்கள் இவ்விதமான அந்த சமாதானத்தை, சௌக்கியத்தை தெரிந்து கொண்டார்கள். இந்த உலக பிரகாரமான ஆடம்பரமான விஷயங்கள், இன்னும் உலகத்துக்கு ஏற்றதான பல்வேறு விதமான சௌக்கியமாக சந்தோஷமாக பல்வேறு காரியங்கள் காணப்படுகிறது உலகத்துக்கு ஏற்றதான வழியிலே. அதை தான் தெரிந்து கொண்டவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுடைய வழிகளை நோக்கி பார்க்காதவர்களாக கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே பாடுபட்டு அவர் சமாதானத்தை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நம்முடைய சமாதானத்தின் நிமித்தம் அவர் ஆக்கினை அடைந்தார் என்பதாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சமாதானம் அடைந்து கொள்ளும்படியாக அவர் ஆக்கினை அடைந்தார், நமக்காக பாடுபட்டார். பாடுபட்டு அந்த சமாதானத்தை மனுஷ ஜாதிகளுக்கு கொடுக்கும்படியாக. ஏனென்றால் இந்த உலகத்திலே மனுஷ ஜாதிகள் சமாதானம் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமையோடு காணப்படுகிறார்கள். ஆகவே அந்த சமாதானமானது பிரதானமாக காணப்படுகிறது. அது எல்லா ஜனங்களுக்கும் அவசியமான காணப்படுகிறது. மாம்சமான ஒவ்வொருவருக்கும் அது மிகவும் அவசியமானதாக காணப்படுகிறது. ஆகவே அந்த சமாதானத்தை நாம் தேட வேண்டும். அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு தான் காணப்படுகிறது. அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் அவரை முழு இருதயத்தோடு விசுவாசிக்க வேண்டும். இந்த உலகத்திலே வருகிறதான சமாதானத்தை நாம் வெறுத்து விட வேண்டும். இந்த உலகத்திலே வருகிறதான சௌக்கியங்கள், இன்னும் பல்வேறு விதமான பல்வேறு காரியங்கள் காணப்படுகிறது உலகத்தினாலே வரக்கூடியதான அவை எல்லாவற்றையும் நாம் வெறுத்து விட வேண்டும். சமாதானம் சௌக்கியம் உண்டு என்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அந்த கர்ப்பவதியானவளுடைய நிலைமைகளை பார்க்கும்போது திடீரென காணப்படும். அந்த காலங்கள் நிறைவேறும் போது திடீரென அவர்களுக்கு வேதனை வரும். அதே போலதான் இந்த உலகத்திலே இந்த காலங்கள் நெருங்கி விட்டது. உலகத்திற்கு ஏற்றதான அந்த காலங்கள் நெருங்கிவிட்டது. மனுஷ ஜாதிகள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டதான காலமானது நெருங்கிவிட்டது. அந்த காலம் முடிவடையும் போது திடீரென மனுஷர்கள், ஆயத்தமில்லாத மனுஷர்களுக்கு திடீரென என்ன சம்பவிக்குமாம்? சடிதிலே அவர்களுக்கு அழிவானது நேரிடும். அவர்கள் ஆயத்தமில்லாத காணப்படுவதனாலே அவர்களுக்கு அழிவானது சீக்கிரமாக சடுதியாக காணப்படும். ஒரு சருகலான இடத்திலே நிற்கும் போது அது எப்போது வேண்டுமானாலும் நாம் தாழே விழுந்து விடலாம். அவ்விதமாகவே இந்த உலகத்தில் அநேகர் காணப்படுகிறார்கள். ஆபத்தான நிலைமையிலே காணப்படுகிறார்கள், சருகலான இடங்களிலே காணப்படுகிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் வழுக்கி கீழே விழலாம். அவ்விதமான நிலைமையோடு காணப்படுகிறார்கள். ஆனால் தங்களுடைய நிலைமையிலே கண்டுபிடிக்காதவர்களாக உலகத்திலே காணப்படுகிறார்கள் ஜனங்கள். ஆண்டவராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே வந்ததான சுவிசேஷத்தை விசுவாசித்தவர்களாக, அவர் நமக்காக பாடுபட்டு ஆயத்தப்பட்டிருக்கிறதான சகல சௌபாக்கியங்களையும் நம்பாதவர்களாக இந்த உலகத்திலே திரள்திரளான ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அவர்கள் எந்த ஒரு நன்மையும் இதுவரைக்கும் சொந்தமாய் கொள்ளாதவர்களாக காணப்படுகிறார்கள். நாட்களை வீணடிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். காலத்தை பிரயோஜனப்பட்டவர்களாக, காலத்தை முழுவதும் அவர்கள் நஷ்டப்படுத்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் இங்கே சமாதானமும் சௌக்கியம் உண்டு என்று சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருவது போல அவர்களுடைய வேதனைகளும் திடீரென வரும் என சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் அவ்விதமாக ஆயத்தமில்லாமல் கர்த்தருடைய வார்த்தை கேட்டும் மேலே நடந்து அதனாலே பல்வேறு விதமான சம்பவங்கள் நேர்ந்தது. அவர்கள் அநேக விதமான ஆபத்துக்குள்ளாக அகப்பட்டு கொண்டார்கள். அதை பார்த்து கூட மற்றவர்கள் மாறுகிறவர்களாக காணப்படாமல் இந்த கடைசி காலத்திலும் கூட நிசாரமாக நிர்விசாரமாக அநேகர் வாழுகிறார்கள். ஆனால் வரப்போகிறதான அந்த காலத்தை குறித்ததான அறிவுள்ளவர்களாக காணப்படாமல் எச்சரிக்கையுடையவர்களாக காணப்படாமல் அவர்கள் நிர்விசாரமாக நாட்களை கடத்தவர்களாக காணப்படுகிறார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசியுங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 18வது வசனம்.
ஆதலால் நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள்.
ஆதலால் நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள்.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும்,
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும்,
இல்லாதவன் எவனோ அவன் தனக்குண்டென்று நினைக்கிறதும்
இல்லாதவன் எவனோ அவன் தனக்குண்டென்று நினைக்கிறதும்
அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்றார்.
அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும். அவனிடத்திலிருந்து சகலமும் எடுத்துக்கொள்ளப்படும். அவர்கள் இந்த உலகத்துக்கு ஏற்றதான சமாதானம், சந்தோஷம், உலகத்துக்கு ஏற்றதான காரியங்களிலே பிரியம் கொண்டு காணப்படுவதனாலே அவருடைய இருதயமானது எப்போதும் உலகத்துக்கு ஏற்றதான நன்மைகளை மாத்திரம் வாஞ்சிப்பதனாலே அவர்கள் நினைக்கிறதாக தனக்கு உண்டென்று நினைக்கிறதான சகல காரியங்களும் திடீரென்று சடுதியாக அவர்களை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் ஒரு கூட்டமான ஜனங்கள் தேவனுடைய வார்த்தை விசுவாசிக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தை சத்தியமானது, தேவனுடைய வார்த்தையானது அது நித்தியமானது. தேவனுடைய வார்த்தை கற்பனைகள் சகலமும் உண்மையும் செம்மையுமாக காணப்படுகிறது. அதன்படி நடக்கிறவர்களுக்கு அந்த நன்மைகளை தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். ஆகவே அந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளவோம் என விசுவாசிக்கிறார்கள். அவர்கள் முழு இருதயத்தோடு தங்களுடைய பாவ வழிகள், அக்கிரம வழிகளை விட்டு மனம் திரும்புகிறார்கள். அவர்கள் கொடுக்கப்பட்டதான தவணை காலத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மனம் திரும்பி பூர்ண மனம் திரும்புதலோடு தேவனிடத்திலே, தேவனுடைய சமூகத்திலே கடந்து வருகிறார்கள். அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் கேட்கிற விதத்தை கவனிக்கிறார்கள். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை கவனத்தோடு கருத்தோடு கேட்டு செவி கொடுக்கிறார்கள். அவர்கள்தான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கேட்டு பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் நாள்தோறும் நாள்தோறும் தேவனுடைய நன்மைகளை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் தான் உள்ளவர்கள். அவர்களுக்கு அதிகமாக கொடுக்கப்படும். அவர்கள் அதன் பிறகு ஆசீர்வாதங்களுக்கு ஏற்றதான காரியங்களை மாத்திரம் தேடுவார்கள். இந்த உலக பிரகாரமான தங்களை நஷ்டப்படுத்ததான சகல காரியங்களை விட்டு வெறுத்து விடுவார்கள். தேவனுக்கு மாத்திரம் பிரியப்படுத்துவர்களாக, தேவனுடைய வழியில் மாத்திரம் நடக்கிறவர்களாக, தேவனுக்கு மாத்திரம் செவி கொடுக்கிறவர்களாக அவர்கள் தேவனை நோக்கி எப்போதும் இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாக காணப்படுவார்கள். அவர்களுக்கு ஆசீர்வாதங்கள், நன்மைகள் தேவன் கட்டளையிட்டபடி, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டபடி அவர்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்கள் அதிகமாக பெற்றுக்கொள்வார்கள். இவர்கள் தான் விழித்திருக்கிறவர்கள். இவர்கள் தான் எச்சரிக்கையோடு காணப்படுகிறவர்கள். இவர்கள் தங்களுடைய நிலைமைகளை கண்டுபிடித்து சிந்தித்து அனுதினமும் இவர்கள் தங்களுடைய ஜீவிதத்தில் வருகிறதான குற்றங்கள், குறைகள், பாவங்கள், தப்பிதங்கள், கறைகள், சகல காரியங்களையும் கண்டுபிடித்து அவற்றிலிருந்து விடுபட வேண்டும், அவற்றிலிருந்து விடுவிக்க வேண்டும் என தங்களை குறித்து விழிப்பாக காணப்படுகிறார்கள். எப்போதும் எச்சரிக்கையாக காணப்பட்டு தங்களை குறித்து தங்களுடைய நிலைமையை கண்டுபிடித்து சரியாக ஆராய்ந்து பார்க்கிறார்கள். இவர்கள் வேதத்தோடு கருத்தாக ஆராய்ந்து பார்ப்பதனாலே இவர்களுக்கு நன்மை உண்டாகிறது. இவர்கள் உள்ளவர்களாக, இவர்கள் தேவனிடமிருந்து ஆசீர்வாதங்களை மேன்மேலும் சொந்தமாய் கொண்டவர்களாக இந்த உலகத்திலும் பாக்கியவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் மற்றவர்களோ இந்த உலகத்திலே தனக்கு உண்டென நினைத்து இந்த உலகத்திலுள்ளதான ஆஸ்திகள், சொத்துகள், இன்னும் பல்வேறு விதமான காரியங்கள் காணப்படுகிறது. இவையெல்லாம் அசை உள்ளதான காரியங்கள். அசைவில்லாத ராஜ்யத்தை தேடாதவர்களாக நிலையற்றதான காரியங்கள் மேல் நம்பிக்கை வைத்து அதை மாத்திரம் உறுதியாக பிடித்து கொண்டு காணப்படுகிறவர்கள் அவர்களுக்கு திடீரென்று அவர்களை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும். அவர்கள் திடீரென்று சடுதியாக அவர்கள் அழிந்து போவார்கள். அவர்கள் நிர்பந்தமான நிலைமைக்கு போவார்கள். இவ்விதமாக தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இன்னும் தேடாத காணப்படுதான ஜனங்களுக்கு விதமான பயங்கரமான காரியங்கள் சம்பவிப்பதாக காணப்படுகிறது. ஆகவே இந்த காலங்களிலும் அவ்விதமாக உலகத்திலே பார்க்கும்போது பல்வேறு காரியங்கள் நடைபெறுகிறது. ஆகவே நாமும் என்ன செய்ய வேண்டுமாம்? கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுதான நாம் ஒவ்வொருவரும் நாம் அந்த காலத்தை அறியாதபடியால் இனி வரப்போகிறதான அந்த சோதனை காலம் என கர்த்தருடைய வேதத்திலே சொல்லப்படுது. இனி உள்ள காலங்கள் சோதனையாக தான் காணப்படும். இனி உள்ள காலங்கள் நாம் விரும்புகிற காலங்கள் வராது. இவ்விதமாக இந்த காலங்கள் நெருக்கடியாக தான் காணப்படும். ஆகவே எப்போதும் விழித்திருந்து காத்திருந்து தேவனை பிரியப்படுத்தலாக தேவனுக்கு ஏற்றதான எப்போதும் சிந்தனையிலும் செயலிலும் அவருக்கு ஏற்றதாக அனுபவத்தோடு காணப்படுதான ஜனங்களுக்கு அவர் அதற்கேற்றதான உணர்வை கொடுக்கிறார். அந்த உணர்வை மூலமாக அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அதன் மூலமாக அவர்கள் விடுதலை பெற்றுக் கொள்கிறார்கள். அதன் மூலமாக அவர்கள் இரக்கத்தை சொந்தமாய்க்கொள்ள அங்கே ஒரு வழி உண்டாகிறது. ஆகவே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுவதான நாம் என்ன ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக இந்த வேளையிலே வந்திருக்கிறோமோ, நாம் முழு இருதயத்தோடு தேவனை விசுவசித்து அவருடைய வார்த்தைகளை விசுவசித்து அவருடைய சுவிசேஷத்தை நாம் பூர்ணமாக ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே கீழ்ப்படிதான ஜனங்களுக்கு அவர் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களும் அவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் விசுவாசித்து இந்த வேளையிலும் நாம் சொந்தமாய் கொள்ள வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தரை நோக்கி நாம் நமக்கு தேவையானவற்றை கர்த்தரிடமாக கேட்டு சொந்தமாய் கொள்வோம். இன்னும் சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மீய பாவலுக்காக, சுகம் இல்லாமல் காணப்படுதான ஊழியக்காரர்கள், பிரசங்கிமார்கள் மற்றும் எல்லாருக்குமாக நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். எல்லா காரியங்களுக்காக நாம் விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய சகல ஆசீர்வாதங்களும் இந்த வேளையில நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய சிநேகத்துக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளையும் தந்து கர்த்தாவே உம்முடைய திருச்சமூகத்திலே அடியார் காத்திருந்து இந்த வேளை மட்டுமாக விண்ணப்பம் பண்ண நேரடியாளுக்கு கிருபை செய்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே, அடியார்கள் என்னென்ன தேவைக்காக உம்மை நோக்கி கூப்பிட்டோமோ அந்த வேண்டுதலுக்கு விண்ணப்பத்துக்கு அதீதமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அடியார்களுக்கு அருளி செய்யும்படியாக வேண்டுதலுங்க தாவே. அப்பா பிதாவே, நீர் அடியார்களை ஆசீர்வதிக்கும்படியாக, அடியார்கள் நன்மைகள் இழந்து போனதான ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொள்ளும்படியாக நீர் இந்த உலகத்திலே நீர் தாமே பாடுபட்டு ஜீவனை கொடுத்து எங்கள் தெய்வமே நித்திய ரட்சிப்பை நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்க அன்புக்கு ஸ்தோத்திரங்க தாவே. நீர் நித்திய ரட்சிப்பை மாத்திரமல்ல, இன்னும் சகல விதமான நன்மைகள் சௌபாக்கியங்களை எல்லா ஆத்மாக்களுக்காக நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்க அன்புக்கா ஸ்தோத்திரங்க தாவே. அதை இந்த நாட்களிலும் காணப்படுதான அடியார்கள் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக இந்த வேளையில் நீர் தானமாய் தந்த அன்புக்கா ஸ்தோத்திரங்க தாவே. நீர் அடியார்களை கண்ணோக்கி ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டில்லைங்க தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய சபை மூலமாக ஸ்தானவிட பாடல், சாட்சியிட பாடல், ஆத்மப்பட பாடல் வழியாக அடியார்கள் பெற்றுக்கொள்ளதான் வேண்டியதான விடுதலைகளை நாளிலும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை செய்யும்படியாக வேண்டில்லைங்க தாவே. இதுவரை ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்பட, மீட்பை பெற்றுக்கொள்ளாத மீட்கப்பட, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ள, இந்த நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுதான ஒவ்வொரு ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ஊழியக்காரர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். நேர்தாமே சுகம் பல ஆரோக்கியத்தை கட்டிடலாம், பலவீனங்களை மாற்றி பலப்படுத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோம். சக்திப்படுத்தலாம், ஆரோக்கியப்படுத்தலாம். அப்பா பிதாவே, இன்னும் நல்ல தேவனே, நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுற சகல ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். பேய் பிசாசின் கட்டளோடு காணப்படுதான ஜனங்களையும் நீர்தாமே விடுவிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இன்னும் சரீர சுகத்தையும் ஆவிக்குரிய சுகத்தையும் ஆத்மீக நன்மைகள் சரீர பிரகாரம் நன்மைகள் எல்லாவற்றையும் அருளி செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய சமூகத்தில் காணப்படுதான ஒவ்வொரு ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி அளவில்லாமல் ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. விசுவாசிகள், விசுவாச குடும்பத்தார் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி அளவில்லாமல் ஆசீர்வதித்தலாம். அவர் செய்வதான வேலைகள் தொழில்கள் ஆசீர்வதித்தலாம், குடும்பத்தை ஆசீர்வதித்தலாம். மற்றும் சமூகத்தில் வந்த போவதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள நீர் ஒவ்வொரு கணக்கிலும் செய்ய முடியாது வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. அப்பா பிதாவே, சபைக்காக ஊழியத்துக்காக வேண்டிக் கொள்கிறோம். சபை ஆசீர்வதித்தலாம், ஊழியத்தை ஆசீர்வதித்தலாம். சபையில் காணப்படுகிற கடன் கஷ்டம் எல்லாம் நீங்கி போயிருக்கன்னு சொல்லலாம். இன்னும் நல்லதுமே ஊழியத்தை விஸ்தாரப்படுத்த முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நாளில் பாடுபட்டு பிரயாசப்படுறதான ஆத்மீய அப்பாவுக்காக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. அவருடைய சரீர சுகத்துக்காக வேண்டிக் கொள்கிறோம். சரீரத்திலே காணப்படுதான பலவீனங்கள், க்ஷீணங்கள், எல்லா விதமான கஷ்டங்களை அகற்றி நீர்தாமே சுகம் பல ஆரோக்கியத்தை கட்டளையிட்டு உம்முடைய பலத்தினாலே நிறைத்து அவர்களை இடைக்கட்டி ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. அப்பா எங்கள் தெய்வமே, நீர்தாமே உலகத்துக்கு சபையை கொடுத்ததான வாக்குத்தத்தங்கள், ஸ்தானாபதி ஐயா அவர்கள் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற்றி எங்கள் தெய்வமே அழிந்து போகிறதான ஆத்மாக்களை கண்ணோக்க முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. அப்பா பிதாவே, நோய்கள், வியாதிகள், கொள்ளை நோய்கள் இன்னும் உலகத்திலே காணப்படாத பல்வேறு விதமான ஆபத்துக்குரியதான சகல நிலைமைகளை மாற்ற முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. அதுக்காக பாடுபடுதான சாட்சியுடைய பாடுகளை கண்ணோக்கி இறக்கம் செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். இன்னும் வீட்டு போகிறதான நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். பாதத்தையும் கால்கள் குளிச்சு மந்த பாதத்திலும் நடந்து போகிறதான பிள்ளைகள், வாகனம் போகிறதான பிள்ளைகளோடு நீர்தாமே கூட இருந்தாலும் நம்முடைய தெய்வ பிரசன்னம் ஒத்தாசை எப்போதும் கூட இருந்து முன்னும் பின்னுமாக கூட இருந்து வழி நடத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நோய்களை உண்டாக்கும் அணுக்களினாலோ வியாதிகளினாலோ காலமற்றத்தினாலோ எந்த நோயோ ஒன்றும் அணுகாமல் பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. அப்பா பிதாவே, இந்த இரவு முழுவதும் சுகத்தோடு பலத்தோடு காணப்பட இருக்கின்ற நாளை தினத்தை சந்தோஷமாக காண கண்டு களிகூற கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கர்த்தாவே, எங்களது நீர் மீண்டும் எங்கள் மீது வரும்போது அடியார்கள் தைரியமாக எங்களது உமக்கு எதிர்கொண்டு வரத்தக்கதான அனுபவங்கள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள் அடியார்கள் அடைந்து கொண்டு உம்முடைய வருகைக்கேற்றதான ஆயத்தத்தை அடியார்கள் ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டியுள்ள கர்த்தாவே. எப்போதும் கூட இருந்தாலும் எல்லா நன்மையினால் நிறைத்தல்லும், குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் தயவாரும் மன்னித்தல்லும், யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.